வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது coimbatore ல இருக்கிற KINATHUKADAVU PONMALAI Velayuthaswamy திருக்கோயில். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மலையில இறைவன் புரவிபாளையம் ஜமீனுக்கு நேரடியா தோன்றி காட்சி கொடுத்தாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படி தோன்றின அந்த இறைவனோட காலடி இன்னும் இங்க சாட்சியா இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கோவையின் மறைக்கப்பட்ட பொக்கிஷம் அருள்மிகு பொன்மலை வேலாயுதசாமி திருக்கோயில் இதோ உங்களுக்காக.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிர சத்தி சரவண முக்தி குருவித்து குருபர எனவோதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிர சத்தி சரவண முக்தி குருவித்து குருபர எனவோதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதோர் நட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாடே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட்கொனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
தந்தானே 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 தனதந்தானே தந்தானே தந்தானே. சங்கரனின் மைந்தனுக்கு தாலாட்டு, சக்தி பெற்ற பாலனுக்கு தாலாட்டு. சங்கரனின் மைந்தனுக்கு தாலாட்டு, சக்தி பெற்ற பாலனுக்கு தாலாட்டு. மங்கை வள்ளி மன்னனுக்கு தாலாட்டு, மயிலேறும் வேலனுக்கு தாலாட்டு. மங்கை வள்ளி மன்னனுக்கு தாலாட்டு, மயிலேறும் வேலனுக்கு தாலாட்டு. இங்கீதமாய் முருகனுக்கு தாலாட்டு, இனிய குண கந்தனுக்கு தாலாட்டு. இங்கீதமாய் முருகனுக்கு தாலாட்டு, இனிய குண கந்தனுக்கு தாலாட்டு. சங்கரனின் மைந்தனுக்கு தாலாட்டு, சக்தி பெற்ற பாலனுக்கு தாலாட்டு. தன்னனானதானநன்னாதன்னானானா தானானதானநன்னா தானானானா. முத்தமிழின் தோன்றலுக்கு தாலாட்டு, முக்கனியின் சுவையோனுக்கு தாலாட்டு. முத்தமிழின் தோன்றலுக்கு தாலாட்டு, முக்கனியின் சுவையோனுக்கு தாலாட்டு. பாரெல்லாம் எழுந்தோனுக்கு தாலாட்டு, புண்ணிய சீலனுக்கு தாலாட்டு. பாரெல்லாம் எழுந்தோனுக்கு தாலாட்டு, புண்ணிய சீலனுக்கு தாலாட்டு. சங்கரனின் மைந்தனுக்கு தாலாட்டு.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும்.
சரவண பவனையா ஆண்டி கோலத்திலே அவதரித்த பழனி மலை, ஆண்டி கோலத்திலே அவதரித்த பழனி மலை, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுவாமி மலை, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா சுவாமி மலை, முருகையா சரவண பவனையா, முருகையா சரவண பவனையா. ஐயா கந்தையா காத்திட வரும் ஐயா, செங்கண்ணி வாயழகும் கந்தா உன் சிந்தும் சிரிப்பழகும், ஐங்கனி குளினையாய் கந்த உன் அகமினிக்க கண்டே, சிங்கை நகர் தன்னில் கந்தா நீ சீனர் தமிழருமா, அந்த ஆறுபட முருகனுக்கு சூட்டி வாங்கடி, காமி தங்கமணி வைரமணி வாங்கி வாங்கடி, அந்த ஆறுபட முருகனுக்கு சூட்டி வாங்கடி, பொண்ணு மணி ரத்தினங்கள் சேர்த்து வாங்கடி, அந்த பொண்ணு மணி வேலனையே சூட்டி வாங்கடி, சாமி தங்கமணி வைரமணி வாங்கி வாங்கடி, அந்த ஆறுபட முருகனுக்கு சூட்டி வாங்கடி.
முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட் பரமர்க்குச் சுருதி முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொர் பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாடே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட்கொனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் சொல்கிறாங்க.
யாராவது சொல்லியிருந்தாங்களா உங்ககிட்ட?
ஆமாம், வந்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டு தான் வந்து.
நிறையா தடவை வந்திருக்காங்க. வீட்டில் எல்லோரும் வந்திருக்காங்க. எங்கள் பொண்ணு வர்றாங்க, செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம வர்றாங்க.
கிணத்துக்கடவுல அருள்மிகு பொன்மலை Velayuthaswamy என்கின்ற கனககிரி ராஜா திருக்கோவில் அமைந்திருக்கிறது. பழமை வாய்ந்த கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட இந்த கோயில் தற்பொழுது திருப்பணிக்காக திருப்பணி வேலைகள் நடந்து வருகின்றன நடந்து வருகின்றன. கூடிய விரைவில் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதுக்கு கோயிலுக்கு பல்வேறு கிராமங்களிலிருந்து இன்றைய தினம் தைப்பூச விழா தேரோடும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த இந்த விழா தற்போது திருப்பணிக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அடுத்த ஆண்டு இந்த தைப்பூச திருவிழாவிலே தேரோடும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். அடுத்த ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா நடைபெறும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
ഞാൻ ആദ്യമായിട്ട് വരികയാണ് ഇവിടേക്ക്. ഭക്തിയുണ്ട്, സത്യമുള്ളൊരു ഭഗവാനാണ്. തൊഴുത് എൻ്റെ മക്കൾക്ക് നേർവഴി വരാൻ ഞാൻ പ്രാർത്ഥിച്ചു. അത്രമാത്രം പറയിക്കാറ്. ഇന്ന് ദൈവം കാക്കണം. മുരുകൻ കൂടെ ഉണ്ട്, നമ്മുടെ കൂടെ എന്ന് വിശ്വസിച്ചാൽ മുരുകൻ നമുക്കൊപ്പമുണ്ട്. അത് അനുഭവത്തിൽ കൂടെ വന്നിട്ടാണ് ഞാൻ പറഞ്ഞത്.
கோப்பண்ண மன்றாடியார் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஒரு கிளான் வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்வலாக பழனிக்கு பாத யாத்திரை போகிற பழக்கம் இருக்குது. அப்போ வந்து அவங்க ஒவ்வொரு தடவை பாத யாத்திரை போகும்போது ஒரு தடவை அவங்களால போக முடியல. ஏன்னா நடுவில் வந்து போய் தடங்கல் ஆயிருச்சு. அது அப்போ வந்து அவருக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருந்திருக்கு, தைப்பூசத்துக்கு போக முடியலையே, பழனிக்கு போக முடியலையே அப்படின்னு மன வருத்தமாக இருந்திருக்கு. அப்போ வந்து லைக் என்ன சொல்கிறது, அப்போ முருகர் வந்து கனவுல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி உன்னோட நீ ஆட்சி செய்கிற நிலத்துலயே ஒரு இடத்துல வந்து ஒரு மலை மேலே ஒரு சந்தன மரத்துக்கு அடியில் என்னோட காலடி தடம் இருக்கு, போய் பாரு உன்னோட இதோட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து பார்த்தப்போ இங்கே வந்து ஒரு சந்தன மரத்துக்கு அடியில் முருகரோட காலடி தடம் இருக்குது. அதுதான் கோயிலுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலடி தடம் மட்டும் முருகர் காலடி தடம் போட்டிருப்பாங்க. அதை வச்சு தான் இங்கே வந்து கோயில் கட்டினாங்க. கோப்பண்ண மன்றாடியார் அவங்க தான் கட்டினாங்க. இப்போ வரைக்கும் அந்த ஜமீன் அங்கே இதா ட்ரஸ்டியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திப்பு சுல்தான் காலத்தில் அவருக்குமே ஒரு தீராத நோயை தீர்த்து வச்சங்காட்டி அவருமே இதுக்கு வந்து பணி செஞ்சிருக்காரு. நிறையா நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது இந்த கோயிலுக்கு. இந்த மாதிரி அருணகிரிநாதர் கூட ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் தான் வந்துட்டு இருக்கிறேங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி தான் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. முதல்ல தேர் ஓடிட்டு இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா மூணு நாள் தேர் ஓடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டினதுலேருந்து தேர் ஓட்டம் இல்லை. இருந்தாலும் வந்து மக்கள் வந்து ஏக்கமாக தான் இருக்குது. எங்களுக்கு எப்போ தேர் வரும், எப்போ நாங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு தான் நாங்கள்லாம் காத்துட்ருக்கோம். ஆனால் அதை தான் எதிர்பார்த்துட்ருக்கோம் நாங்கள். அது யாருக்காவது யாராவது முன்னே நின்று அதுக்காக முயற்சி பண்ணி பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த கோயில், இந்த ஊர் வளம், இந்த கோயில் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாங்களாம் விரும்புகிறோம்.
ஓகே, இந்த கோயிலுக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கும் போகணும். இது வந்து கருப்பராயன் கன்னிமாரோட கோயில். ஆக்சுவலாக நம்ம அங்கே மேலே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இங்கே அக்கா சாமி கும்பிட்டுருந்தாங்க.
ரொம்ப நாளாக coimbatore போகையில பார்த்துட்டே போவோங்க இதில். ஆனால் வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்கலீங்க. இன்னைக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு தைப்பூசத்துக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குதுங்க. ஐயா வேண்டறதுக்கு வந்ததுங்க.
நேரமா இழுத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஒன்றரை மணி நேரமா, ஒரு மணி நேரமா போயிட்டு இருக்கேன்.
ஒரு மணி நேரமா இழுத்துட்டு இருக்கீங்க.
ஒரு மணி நேரமா.
ரொம்ப பெரிய.